அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள், அதாவது அடுத்த வாரம் அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறதுங்க. இந்த நேரத்தில் நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது அதிரடியான மாற்றத்தை பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மிதுன ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் அடுத்த வாரத்தில் பார்க்கும்போது இந்த ஒரு நாள் அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கப்பெற போகிறது. அது என்ன என்ன விஷயங்களில் நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலைகளினுடைய அமைப்பின் காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பல வகைகளில் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் வாரத்தினுடைய இறுதி நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதீத கவனத்தோடு செயல்பட பாருங்க. ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமான விஷயங்களில் வந்து என்ன திட்டமிடல் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அதீத கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று. சிறு அலட்சியம் கூட மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். மருத்துவ செலவுகளை அதிகப்படுத்த வேண்டியதாகவும் இருக்கும். அதனால் மருத்துவங்கள், அதாவது உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே போல் திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. செல்லக்கூடிய பயணங்கள் ஒருபுறம் அலைச்சல சோர்வை தந்தாலும் கூட உங்களுக்கு வெற்றியாகவும் சாதகமாகவும் முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க. நினைச்சது நினைச்சபடி நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் உடனுக்குடன் பலித்தமாகும். அரசு சார்ந்த விஷயங்களும் சாதகமாக முடிய வாய்ப்புகளும் இருக்கு. அரசு தொடர்பான தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா அதற்குண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கப்பெறுவீங்க. இருந்தாலும் சிறிது கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு இந்த காலத்தில் அதீத நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. நினைத்தது நினைத்தபடி தங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய பட்சத்தில் இந்த காலம் அமையப்பெறக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எளிதில் கிடைக்கப்பெறுவீங்க. விருந்து மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் ஆரவாரம் அப்படின்னு வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு கனவு கூட கண்டுவிடாதீங்க. தாமதமானாலும் சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்கள் தங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாமதமாகும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேர காலதாமதமாகலாம். நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு பெறுவீங்க. எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பாராத தாமதங்கள் தடைகள் உருவாகலாம். அதே போல தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வர காலதாமதமாகும். சுபகாரிய செலவுகளும் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. சிலருக்கு பண வருமானம் தாமதப்படும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமா தங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்படுவீங்க. புதிய கொள்முதல் மூலமா தொழிலில் அதிகமாக வருவாய் பெருக்கம் தாமதமாகவே ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதிகாரிகள் நட்பால ஆதாயத்தையும் பெறுவீங்க. நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் தாமதமாகவே தடைகளுக்கு பிறகு வெற்றி பெறும். அதே போல பக்தி மார்க்கத்துல ஈடுபாடும் அதிகரிக்கலாம். இளைஞர்களுக்கு புதிய மார்க்கத்துல வேலை வாய்ப்புகள் தாமதப்படும். வியாபாரத்துல விரிவாக்க திட்டங்களை தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்தபடி தன வரவுகள் கைக்கு வந்து சேர காலதாமதமாகும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அதே போல உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகும். நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்யலாம். நல்ல முன்னேற்ற பாதையில் தங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையுங்க.
வேலையில் கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஒரு விதத்துல உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுக்கு ஏற்ற வகையில கையில பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாத கடைசியில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்போதுமே கவனமாக இருங்க. மற்றபடி தங்களுடைய டார்கெட்டை எல்லாம் சரியா முடிச்சிடுவீங்க. வியாபாரத்துல எக்காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதிலும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முன்னேற்றம் ஓரளவுக்கு குடும்பத்துல இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் தங்களை விட்டு விலகும். சந்தோஷம் குடும்பத்துல ரெட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல வந்து எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட வேண்டாம். அது வந்து ஆரோக்கிய கோளாறுகளை வந்து ஏற்படுத்திட வாய்ப்புகள் அதிகபட்சத்தை ஏற்படுத்திடும். அதே போல் அதிர்ஷ்டத்தின் மீது ஆர்வம் வந்து காட்டாதீங்க. எதுவாக இருந்தாலும் உழைத்தால் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக நம்ப வேண்டிய ஒரு காலகட்டங்க. வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பிள்ளைகள், மனைவி இவர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறும். அதுவும் உணவு சம்பந்தப்பட்ட வேலையை செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய துவங்கலாம். காரிய தடைகள் இந்த நேரத்தில் விலக்க ஆரம்பிச்சிடும். சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க பிள்ளையார் சுழியும் போடுவீங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் வந்து வேலையில் ஆர்வம் காட்ட வேண்டும். இன்றைக்கான வேலையை இன்றே முடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாளை அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போட வேண்டாம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதும் உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மன தைரியம் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்கள் பயப்பட மாட்டீங்க.
தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசவும் ஆரம்பிச்சிடுவீங்க. எக்காரணத்தை கொண்டும் நீதிக்கு புறம்பாக நடந்து கொள்ளவும் மாட்டீங்க. குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்கவும் மாட்டீங்க. உண்மையை பேசுவீங்க. இதனால் பல எதிரிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்வது அவசியம். வேலையில நிதானம் அவசியங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை மிக மிக அவசியம் அப்படிங்கிறதையும் உணருங்க. அதே போல் தங்களுடைய மன தைரியமும் திறமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நிதி இழப்புகளை தவிர்க்க பணம் தொடர்பான விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதே சமயம் இந்த காலம் வந்து தங்களினுடைய சிறப்பான முயற்சிகளால் வேலை, தொழில் மற்றும் கல்வி தொடர்பான விஷயத்தில் எதிர்பார்த்த நன்மைகளை பெறுவீங்க. கடினமான சூழல் மற்றும் கடின வேலைகளில் மன உறுதியுடன் செயல்படுவீங்க. குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் சுபமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக அதிக லாபத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. தங்களுடைய தந்தையுடன் உறவு மோசமடைய வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.